முதல்ல எனக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட போய் மனு கொடுங்க, சரியா? இது எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க பெண்ணை பெற்றெடுத்த அத்தனை அப்பா அம்மாக்களோட ஒரே கேள்வி. ஈ கடிச்சுதா எறும்பு கடிச்சுதான்னு கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி அதுங்களை கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு அதுங்களை நல்லபடியாக கொண்டு வந்து அதுங்களை நல்ல மாப்பிள்ளை வீடாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசாசியாக வளர்க்குற எங்களை மாதிரி அப்பாக்களுக்கு நான் எங்கேயோ இருந்து வர ஒரு தருதலை, ஒரு பொறுக்கி, குடிகாரன், கஞ்சா அடிக்கிறவன், ரோடை பொறுக்கிறவன், டூ வீலரில் கலர் கலர் சட்டை போட்டு சுற்றுறவன் என் பொண்ணுக்கிட்ட வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு அப்படி இப்படின்னு லவ் வசனம்லாம் பேசிக்கிட்டு அதை டார்ச்சர் பண்ணி லவ் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவை டார்ச்சர் பண்ணி மிரட்டி காசை வாங்கி அதில் வாங்கி குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே தூங்குற எத்தனையோ கழுதிங்க இன்னைக்கு இருக்கு நாட்டில். இல்லைன்னு மறுக்க முடியுமா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஓடி போன பொண்ணுல போய் கேளுங்க, சொல்லுவாங்க. நான் இந்த ஜாதி அந்த ஜாதி பேசல, பொதுவாக பேசுறேன். ஒட்டு மொத்த தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஜாதி மக்களோட அப்பாக்களும் தான் அந்த பதிவே. புரியுதா? நான் என்ன கேட்குறேன், என் பொண்ணை ஒரு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னா 1008 வீடு மாப்பிள்ளை வீடை பார்த்து அதில் எவன் நல்லவன் எவன் கெட்டவன், மாமியார் நல்லவனா மாமனார் நல்லவனா யார் என்னன்னு பார்த்து நான் பொண்ணை கொடுக்குறேன். எங்கேயோ இந்த வந்து ஒரு குரங்கு வருமா, அந்த குரங்கு கிட்ட எங்கள் பொண்ணை ஒப்படைச்சிட்டு நாங்கள் மூடின்னு உக்காந்துருக்கணுமா? அது ஏதோ ஒரு ஆத்தத்தில் கோவத்தில் அவன் வெட்டிட்டானா உடனே அது ஆணவ கொலை. எப்படியா ஆணவ கொலை? மறுபடியும் மறுபடியும் ஆணவ கொலை ஆணவ கொலை. இந்த பாரு, இந்த மீடியா போடுறீங்க பாரு, ஆணவ கொலை. உனக்கும் பொண்ணு இருக்கு, உங்க பொண்ணெல்லாம் எவன் இட்டுன்னு ஓடாதெல்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்க பொண்ணுங்களை எவனாச்சும் இட்டுன்னு ஓடுங்க, சரியா? அது அந்த பொண்ணையும் கெடுக்க எவனாச்சும் வந்து நிற்பான். அதனால நியூஸ் போடும்போது பார்த்து போடுங்க. எப்ப பார்த்தாலும் ஆணவ கொலை. ஆணவ எப்படிதான் ஆணவ கொலை ஆகும்? அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு சொல்றேன். தான் தங்கச்சா ஒருத்தன் தப்பா லவ் பண்றான் சுத்துறானா அவனை வெட்டினான். அவன் அவனை மட்டும் வெட்டிருக்கூடாது, தப்பு பண்ணிட்டான். அவன் தங்கச்சி சேர்த்து தான் வெட்டிருக்கணும். நீங்க சொல்ற மாதிரி கொலை நியாயமாகாது, கொலை பண்ணக்கூடாது. ஒரு மனித உயிர் எடுக்க இங்க எவனுக்கும் வந்து அருகதையும் கிடையாது, அதுக்கான ரைட்ஸும் கிடையாது. மாபெரும் தப்பு தான் கொலைன்றதே, மாபெரும் தப்பு தான். அதுக்காக இவங்க வந்து போய் சட்டத்தை நிறைவேற்றினா என்ன கதை, என்ன கதை? ஆ, இதுக்கு தான் உங்களை நாங்களாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு உங்களுக்கு பார்லமெண்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டோமா? எங்கள் வீட்டு பொண்ணுங்களை கண்ட காலி பையன் வந்து கை வச்சுன்னு போகிறதுக்கு என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன உங்க மனசுல நினைக்கிறீங்க? ஆ? கஷ்டப்பட்டு நான் பெத்து வைப்பேன், என் பொண்ணுங்களை வந்து அவன் வந்து தூக்கின்னு போனா நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? ஆ? நீ நல்ல மனுஷனா இருந்தீங்கன்னா, நல்லவரா இருந்தீங்கன்னா, நான் உங்களை என்ன கேட்கிறேன், என்ன ஆணவ கொலைனா என்ன தெரியுமா? இதோ ஒரு எஸ்ஐ நேற்று கொன்னாங்க.
அது ஆணவ கொலை. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை அப்ப எதிர்க்க கழுத்துல கத்தியால குத்தி அந்த பொண்ணு செத்து போயிட்டா. உங்க வாயில அப்ப எங்க போச்சு? இப்ப போய் மனு கொடுக்குறீங்களே, அப்ப உங்க வாயில எங்க போச்சு? உங்க கையில எங்க போச்சு? மீடியாக்களே ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு ஆட்டின்னு சுத்தி நின்றீங்களே, அப்ப எங்க போனீங்க நீங்களா? அப்ப இது ஆணவ கொலை இல்லையா? இப்ப அவன் எங்க இருந்தான், எப்படி செத்தான், என்ன ஆச்சுன்னு கூட அந்த அந்த நியூஸே இல்லையே. ஓட்டுக்காகவும் காசுக்காகவும் யாரோ 10 பேருக்காக இப்படி பண்ற நீங்க இப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்க அப்பா ஆத்தனோட தாக்க அறக்கணும்னு பாக்குறீங்களே, எந்த விதத்துல நியாயம்? மக்களே நீங்க திருந்தணும். ஜாதி பார்த்து, ஜாதி பார்த்து, சின்னத்தை பார்த்து, கட்சியை பார்த்து ஓட்டு போடுறல்ல, அதான் உங்களுக்குலாம் ஆப்பு. எப்படி ஆப்பு? ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் தான். ஏற்கனவே சும்மா போகும்போதே கையை பிடிச்சி வலிக்கிறான், லவ்ன்ற பேர்ல வந்து நாசம் பண்ணுவானுங்க. இப்போ இந்த சட்டத்தை வர ஏத்திட்டான்னு வச்சுக்க, அரசாங்கமே எங்களுக்கு சப்போர்ட் இருக்குடா, நாங்க உங்க பொண்ணை இங்கேயே எதிர்க்கவே கற்பழிக்கிறேன்டான்னு சொல்லுவான். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொல்லு. சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொல்லுவான். அப்ப என்ன பண்ணணும்? உஷாரா இருந்துக்கோ. ஒன்ன கெட்டு போல என்ன 5.5 மாசம் தான் இருக்கு. எவன் எவன் நம்ம பொண்ணுங்களுக்கான எதிரா இருக்கானோ இந்த ஒரு விரல் போதும். கொலை பண்ண வேணா, கொள்ளையடிக்க வேணா, திட்ட வேணா, அடிக்க வேணா, இதை வேணா, ரத்தத்துல நெஞ்சில ஃபயர் போதும், வச்சுட்டே இரு.